அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாசி எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் மாசி. அப்புறம் வந்து அதுக்கு தேவையான பொருள் வந்து காஞ்ச மிளகாய், தேங்காய், சின்ன வெங்காயம். மாசினா என்னென்னு கேட்டிங்கன்னா, மீனில் உள்ள ஒரு பகுதி தான் மாசி. விளைஞ்ச மீனில் உள்ள சதை தான் மாசி. இதை வந்து இப்படி சின்னதாக பொ கட் பொடிசாக நுணுக்கி வச்சுக்கிடணும். என்னென்னா, ஒரு தே இஞ்சி தட்டுதை கல் வச்சு நல்லா சின்னதாக ஒடிச்சு வச்சுக்கிட்டு, அது கூட இந்த தேங்காய், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுற்று சுற்று போட்டு நல்லா திரித்து வச்சுக்கிடணும். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கொஞ்சோண்டு அந்த எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சோண்டு கடுகு போடணும். கடுகை போட்டு அந்த கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை முதல்ல போடணும். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா நல்லா வதக்கணும். சின்ன வெங்காயத்தை சின்ன வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வர்றது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு ரெண்டு ஒரு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை ஒரு ஒரு கருவேப்பிலை உரித்து அந்த அன்றைக்கி போடுங்க. அதையும் போட்டு கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு அந்த அன்றைக்கி நல்லா வதக்கி வதங்கணும். அந்த வெங்காயம் வே கொஞ்சம் வேகிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு போடணும். அதனால தான் வெங்கம் அது உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். வதக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து திரித்து வச்சுருக்கோம்ல, இது மாசி மா திரித்து வந்து மாசி, காஞ்ச மிளகா, தேங்காய் இந்த மூணையும் மிக்சியில் போட்டு திரித்து வச்சுக்கிடணும். இப்படி இது தண்ணிலாம் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். இந்த இதில் போட்டு த அதை போட்டு அந்த வெங்காயம் நம்ம வதக்குறோம்ல அதிலே போட்டு அதையும் போட்டு தி வத வதக்கிடணும். வதக்கி கொஞ்சோண்டு தண்ணி அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த அன்றைக்கி அதில் ஊற்றணும். தண்ணி ஊற்றி குழம்பு மாதிரிலாம் நம்ம வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி அது முங்குற அளவுக்கு மட்டும்தான் அந்த வெங்காயம் வேகணும், அவ்வளோதான். அதுக்கு தான் அவ்வளோதான் தண்ணி. தண்ணி வச்சு நம்ம மத் மற்ற எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்படி இப்போ கொஞ்சம் அது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணும். அப்படி கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப பொறு பொறுன்னு இருக்கும். இப்படி நம்ம சாம்பாரோ ஒரு ஏதோ ஒரு ரசமோ வச்சு தொட்டுக்கிட்டோம்னா இது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாசி ஏதாவது உங்களுக்கு யாருக்காவது வேணும், இப்படி மீன் மாசி எது வேணும்னா கூட நாங்கள் இதை வாங்கி தருவோம் மொத்தமாக கிலோ கணக்கில். நாங்கள் வந்து வீட்டுக்கு தேவையான சாம்பார் பொடி, மசாலா பொடி, மல்லிப்பொடியெலாம் கூட சேல்ஸ் பண்ணுறோம். அப்புறம் இடியப்பம் மாவு, புட்டு மாவு கூட ரெடி பண்ணி கொடுக்கோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா வாங்கிக்கலாம். மாசி இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்தோடனே அந்த அன்றைக்கி அதை இறக்கிட.